எங்கள் கம்பெனியை காண்டாக்ட் பண்ணதுமே ஒரு கோஆர்டினேட்டர் தான் ஆன்சர் பண்ணுவாங்க. உங்களுக்கு கொட்டேஷன் அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு நார்மலாக அப்பாயின்மெண்ட் ஆகும். அப்பாயின்மெண்ட் வச்சு ஆஃபீஸ் வந்து மீட்டிங் பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஒரு குரூப் ஒன்று கிரியேட் பண்ணுவோம். கஸ்டமர் ஆன் போர்டு ஆனதுக்கப்புறம் அந்த குரூப்பில் வந்து எங்கள் ஆஃபீஸ் இன்ஜினியர்ஸ் இருப்பாங்க, அப்புறம் கோஆர்டினேட்டர்ஸ் இருப்பாங்க.
ம்.
நான் அதில் ஒரு பார்ட்டாக இருப்பேன் அந்த குரூப்பில்.
ம். ம்ஹ்ம்.
எங்கள் சைட் இன்ஜினியர் இருப்பார், சீனியர் இன்ஜினியர் இருப்பார், ப்ளஸ் மேஸ்திரி இருப்பாங்க. அந்த குரூப்பை வந்து கிரியேட் பண்ணிடுவோம் அந்த கிளைண்ட்டுக்காக.
ம். ம்.
ஸோ இனிஷியலி ஏதாவது ஒரு விஷயம் கிளைண்ட்டுக்கு தேவைன்னா ஃபஸ்ட்டு மேஸ்திரி அப்ரோச் பண்ணலாம். மேஸ்திரி சரியாக ரெஸ்பாண்ட் பண்ணாட்டி சைட் இன்ஜினியர் ரெஸ்பாண்ட் பண்ணலாம்.
ம்.
100% இவங்க ரெண்டு பேரும் சால்வ் பண்ணிடுவாங்க.
ம். ம்.
இவங்க ரெண்டு பேரும் சால்வ் பண்ணாட்டி தேர்ட் எங்கள் ஆஃபீஸ் கோஆர்டினேட்டர் அப்புறம் இன்ஜினியர் வெயிட்டிங்கில் இருப்பாங்க ரிப்ளை பண்ணுறதுக்கு.
எஸ்.
ஏன் ரிப்ளை பண்ணல, கிளைண்ட் கேட்டிருக்காங்களா ரிப்ளை பண்ணுங்கன்னு சொல்லி. ஸோ இவங்கெல்லாம் ரெஸ்பாண்ட் பண்ணி இவங்க எனக்கு அப்டேட் பண்ணிடுவாங்க, சரி இவங்க இது பண்ணல கொஞ்சம் பார்த்துங்க அப்படின்னு.
ம். ம்.
ஸோ அந்த கிளைண்ட்டை நான் ஃபோன் பண்ணி நான் பேசி என்ன இருக்கோ அதுக்கு நான் சொல்யூஷன்.
சார், அது மாதிரி அக்ரிமெண்ட் போட்டதுக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து இப்போ புள்ள கல்யாணத்துக்குள்ளே வீடு கட்டி ஆசை பார்க்கணும், ரிட்டைர்மெண்ட் ஆகிறதுக்குள்ளேயும் எப்படியாச்சும் வீடு கட்டி குடி போயிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு டைம் பீரியட் இருக்குல்ல, எவ்வளோ அவகாசம் எடுத்துப்பீங்க? அது எப்படி எதை பொறுத்து மாறுபடும்?
சார், ஒன்லி கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டணும்னா 1200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 4 மந்த்ஸில் முடிப்போம் நாங்கள்.
ம்.
கிரவுண்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்டினீங்கன்னா 6 மந்த்ஸுங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் 2 கட்டினீங்கன்னா 8ங்க, 8 மந்த்ஸு.
ம்.
கிரவுண்ட் ஃப்ளோர் ப்ளஸ் 3 இல்லை 4 அப்படி கட்டினீங்கன்னா 10 to 12 மந்த்ஸில் நாங்கள் டோட்டலாக ப்ராஜெக்ட் முடிப்போம் சார்.
நியோமேட்டின் ஹேர் க்ரோத் லோஷன். இது சாதாரணமான ஹேர் ஆயிலை விட பல மடங்கு வேகமா ஊடுருவி முடி கொட்டுறது, அடர்த்தியின்மை, சிறுவயது வழுக்கை போன்ற பிரச்சனைகளை தடுத்து முடி அடர்த்தியா வளர உதவுது.